வணக்கம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்பதில் மகிழ்ச்சி. உலகத்திலேயே எல்லோருக்கும் வந்து இந்த செல்ல பிராணிகளை பிடிக்கும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு செல்ல பிராணியாவது ஒவ்வொரு வீட்டுல வந்து இருக்கும். அந்த வகையில இந்த செல்ல பிராணிகளை விற்கக்கூடிய ஒரு இடத்திற்கு தான் இன்றைய தினம் வந்திருக்கிறோம்.
பொதுவா வந்து எந்த தொழிலை செய்யறனாலும் அதுல ஒரு ஆர்வம் வேணும். அப்படி இந்த நீங்க இந்த தொழிலை தொடங்குறதுக்கான உங்களுடைய ஆர்வம் எப்படி இருந்தது?
நாங்கள் இந்த தொழில் திடீர்னு தான் எங்களுக்கு அமைஞ்சது. முதல் இப்போ 18 வருஷத்துக்கு முதல் பாத பிளாக்காக இந்த டைமில் கப்பலில் இருந்து தான் கோழி குஞ்சு அதில் வாரது. இப்போ அந்த டைம் தான் ஒரு அண்ணாட்ட மீன் கொஞ்சம் தாரீங்க இப்போ கொண்டு வந்து தர சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ அப்போ தான் அதை நாங்கள் வளர்க்குறதுக்குன்னு தான் பண்ணினாங்க. அப்போ அவர் கொஞ்சம் கூட கொண்டு வந்ததால் அதை எங்களுக்கு கொஞ்சம் சேல்ஸ் பண்ணுற மாதிரி அந்த ஐடியா வந்ததால் கொடுக்க தொடங்கினாங்க. இப்படி அப்படியே தான் எல்லாத்தையும் எல்லா பேர்ட்ஸும் அனிமல்ஸையும் போட தொடங்கினாங்க.
ஒரு செல்ல பிராணியை வளர்க்குறதுனாலே எங்களுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கும் வீட்டுல வச்சு. நீங்க இத்தனை செல்ல பிராணிகளை எப்படி வளர்க்குறது? அது எவ்வளவு கடினம் எதிர்கொண்டீங்க?
ஆரம்பத்தில் சரியாக கஷ்டப்பட்டாங்களா, இப்போ கொஞ்சம் பழகிட்டுது எங்களுக்கும். மற்றது இப்போ இந்த தொழிலை பொறுத்தவரையில் கட்டாயம் நாங்கள் இங்கே இருந்தே ஆகணும். எங்களோட பார்வையில் தான் எல்லாம் நடக்கணும். ரெண்டு ஏதாவது வருத்தமாக என்னென்றாலும் அதுக்கு உரிய மெடிசின்கள் அதுகளெல்லாம் நாங்கள் நேரடியாக பார்த்து தண்டக்கூடிய மாதிரி இருக்கணும். அதால் தான் நாங்கள் எப்போவுமே நாங்கள் இருப்போம். நான் இல்லாட்டி என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரில் ஒரு ஆள் கட்டாயம் இருப்போம்.
அதால் தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. விட்டால் நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாட்டி கஷ்டம். இதுங்களுக்கு சாப்பாடு எல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் வைக்கணும், காலமையும் பின்னேரமும். மற்ற க்ளீனிங் எல்லாம் டெய்லி க்ளீன் பண்ணாட்டி மணக்கும் வர கஸ்டமர் இதண்டு அப்போ அதாலேயே டெய்லி க்ளீன் பண்ணணும் சாப்பாடு இது. அதுக்காண்டி தான் கடையை பூட்டுறையில் நாங்கள் டெய்லி ஓப்பன் பண்ணுறோம் நாங்கள். இது க்ளோ டெட்ரா, இது வந்து 70 ரூபா வரும். இது ஏஞ்சல் 150 ரூபா. காஃப் இருக்குது. காஃப் 80 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். டின் ஃபாயில் பாப், இது க்ளோ டெட்ரா. இது சில்வர் அரவணா, இதுவும் க்ளோ டெட்ரா. இது ஒஸ்கா இருக்குது. மற்ற டின் ஃபாயில் பாப் இருக்குது. இது கோல்ட் ஃபிஷ். கோல்ட் ஃபிஷ்ஷும் 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறிக்கொண்டு போகும். இதுவும் டெட்ரா, இது கோல்ட் ஃபிஷ், இது ரெட் கேப், இதுவும் ரெட் கேப் தான். இது ஒரண்டா, இது ஏஞ்சல்ஸ். ஏஞ்சல்ஸ் இருக்குது. சில்வர் ஷார்க்கில் சின்ன சைஸ் இருக்குது. மற்றது இதுக்குள்ள காஃப் இருக்குது. இதுல டிஸ்கஸ் விட்டுருக்கு. இது பட்டர்ஃப்ளை கப்பி இருக்குது. இது கோல்ட் ஃபிஷ், அதெல்லாம் கோல்ட் ஃபிஷ். இது ஒயிட் டெட்ரா.
பொதுவாக வந்து ஒரு தொழிலை ஈடுபடைக்கு வந்து அதுல லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அப்படி நீங்க ஏதாவது அனுபவப்பட்டிருக்கிறீங்களா நஷ்டப்பட்டு அப்படி?
முதல் ஸ்டார்டிங்கில் நிறைய நாங்கள் கடையில் கூடுதலாக நிற்கிறையில் ஸ்டாஃபை நம்பியே விட்டு விட்டுட்டு போகிறது. அதால் நிறைய லொஸ்ட் ஆகி பிறகு இப்போ திருப்பி அதுக்கு பிறகு தான் நாங்கள் கட்டாயம் நிற்கணுமென்ற ஒரு ஐடியா எங்களுக்கு வந்து அதுக்கு பிறகு இதாண்டது தான் இப்படி வந்திருக்கோம். நான் கட்டாயம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒன்றுக்குமே எங்களால் போகிறதுக்கு சரியான கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் நாங்கள் இதை போய் கொண்டிருக்கு.
இப்ப வந்து யாருடைய ஒருவருடைய உதவி உங்களுக்கு கிடைத்திருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கிற ஒரு நபர் யார் இந்த தொழில்ல?
எங்களுக்கு சப்போர்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஆரம்பித்தது தான். அதால் நாங்கள் ரெண்டு பேரும் எங்களோட ரெண்டு பேர்ட்ட முயற்சியாலையும் தான் கூடுதலாக இது இந்த எல்லாத்துக்கும் சக்ஸஸாக வந்தது. சப்போர்ட் பண்ணினான்னு சொல்லி அப்படியே
உங்களுடைய இரண்டு பேருடைய ஒரு முயற்சியினால இது.
முயற்சி.
இந்த பறவை விலை எப்படி இருக்கு?
இதுல வந்து ரிங் நெக்குன்னு சொல்லி அந்த ஒயிட் கலர், yellow colour, அந்த க்ரீன் அண்ட் yellow சேர்ந்தது. அதில் வந்து ரிங் நெக், இந்தியன் ரிங் நெக்குன்னு சொல்கிறது. இது வந்து ஜோடி 50,000, 70,000, மற்ற 95,000 அப்படி அப்படி விலையில் இருக்குது. ஒரு கலருக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
இது கூடுதலா விற்பனை ஆகுதா இந்த மாதிரி?
மற்றது இது இங்கே ப்ரீட் ஆகுது. அதில் கூடுதலாக எடுத்து குழந்தைங்க பாருங்க, இல்லை குழந்தைங்க தான் பாருது. ஏன்னா கொடுக்குறவங்க இங்கே கூட போய்ட்டு ப்ரீட் ஆகுது. அதுக்கு வெளிமாட்டு பஸ்ஸில் அனுப்புறது.
வெளிமாவட்டத்துக்கு தான் நீங்க அனுப்புறீங்க?
அந்த குழம்பு நாங்கள் எங்களோட வானம் கிழமைக்கெல்லாம் ஒரு ஒன்றை கொடுக்கணும்.
இந்த பராமரிப்பு எப்படி இருக்கணும்? இப்ப நீங்க இதை வாங்குறாங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதுக்குரிய சாப்பாடை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி இது வர்றது வெளிநாட்டுல வர்றது. அதங்கிட்ட இதுக்கு எப்போ மடக்கலாம். அது வந்து ஒரு கிலோ 750 ரூபா போகும். அந்த சாப்பாடு போடலாம். மற்ற பழங்கள் போடலாம். மற்ற அந்த கடலை, அந்த என்ன கொண்ட கடலை அவிச்சு போடலாம். மற்ற சோழன் பொத்தி அதில் போடலாம். அப்போ நாங்கள் சரி விஷயம் தெரியாத சொல்லி கொடுக்குறோம் நாங்கள். மற்றபடி வளர்க்குறவங்கள கஷ்டம் ஒன்றும் இல்லை. மற்ற இடையில இந்த பூச்சி நண்டுகள், மற்ற அந்த விட்டமின் செல் அதெல்லாம் கிட்ட கிடக்கு, அதெல்லாம் கொடுக்கும்.
அந்த
மற்ற சங்கோனியா நிற்கிது. அந்த என்ன கிரீனும் எல்லோவும் சேர்ந்து சங்கோனியா வந்து சோடி 80,000 85,000 போகுது பெரிய சோடி.
ம்.
அதாவது ரொசல்லா, அந்த ஜெலோம் ரெட்டுங்க அந்த ரொசல்லா அது சோடி 1,10,000 1,10,000.
அந்த 1,08,000 ரூபா. 1,10,000.
அது பெண்டங்கோழி, பெண்டமன் சொல்லி அந்த கட்டையாக இருக்கும்.
ம். ஆ. ரெண்டு தான், ஒரு சோடி தான் நிக்குது.
இது வந்து வேற புரியுமா? இங்கே அங்காலே நிற்கும்.
அங்கால இருக்கா?
இது நார்மல் ஊர்கோழி, இந்த முட்டைக்காணி வளர்க்குறது ஊர்கோழி.
ம். ம்.
சோடி 1 1500 அப்படி.
ஊர்கோழி என்ன விலைக்கு போகுது?
ஒரு கோழி 1500.
1500.
மற்ற இது அந்த சோக்கு வளர்க்குற புறாக்கள்.
ஆ.
இது வந்து புக்காரா ரம்பட் நிற்குது. மற்ற பவுட்டர் அதில் நிற்குது சோடி 70,000, 70,000 35,000 அப்படி.
ம். சோடி 70,000 ரூபா. 35,000.
இது நார்மல் புறாக்கள்
ம்.
ஒன்று 700 ரூபா, 1000 ரூபா அப்படி.
ம். 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபா மட்டும் இருக்கு.
நார்மலில்.
நார்மலான
இது வாங்கோழி.
வான்கோழி. வான்கோழி தானே?
வான்கோழி வாங்க சோடி 2500 அப்படி.
ஆ. 2500.
இது பிராமன் பெரிய பெரிய சைஸாக இருக்கும். இது குஞ்சு தான், 2 மாதம் குஞ்சு பெரிய சைஸாக இருக்கும்.
ஆ. நல்ல பெருசா வரும்.
நல்ல பெருசாக.
அங்க இருந்து தானே?
இது நார்மல் நம்ம இந்த பெருசாக நிற்கிற புறா கிங் பிஜனான்னு சொல்கிறது.
இது அங்க. ம்.
சோடி 8000 10,000 அப்படி.
ஆ.
புறாவில் பெருசு.
பொதுவாக வந்து ஒரு சிறிய தொழிலை நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, இப்போ வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கு. இந்த வளர்ச்சி எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்கும்போது?
எங்களுக்கு ஒரு இதாக தான். ஏனெண்டா கொழும்புலேயே போனாலே சொல்லுவினம் உங்களை மாதிரி ஒரு எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது. இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் பேர்ட்ஸ் இருக்கும், இல்லாட்டி அனிமல் இப்போ இந்த பெட் அதுகள்ட்ட வச்சிருப்பினோம், இல்லாட்டி பெட் ஃபுட் அதுகள் வச்சிருப்பினோம், இல்லாட்டி அக்வேரியம் மட்டும் இருக்கும்.
ம்.
இது எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது. இப்போ எங்கள்கிட்ட வந்தால் இப்போ பெட்ஸும் வேண்டலாம், அதுக்குரிய மெடிசின், சாப்பாடு, கூடுகள் எல்லாமே வேண்டலாம். மீன் தொட்டி மீன்லேருந்து எல்லாமே வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதை மெயின்டைன் பண்ணுறதும் கொஞ்சம் எங்களுக்கு சவாலாக தான் இருக்குது.
ம். உங்களை மாதிரி இந்த தொழிலை வந்து தேர்ந்தெடுத்து வெற்றிகரமாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த தொழில் நல்ல ஒரு என்னென்னு சொல்ல மனதுக்கு நிம்மதியான தொழில் தான். என்ன டாக்டர்ஸ் மாதிரி இது மீனை வளவங்க அப்படித்தான் சொல்லிடணும். ஏன்னா மீன் வளர்க்குறால மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படி.
ம்.
ஆனால் அந்த தொழிலில் இருக்கிறாங்களுக்கு சரியான ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஏன்னா அதை பராமரிக்கிறது அதுகள் எல்லாம். ஆனால் அதை விரும்பி செய்து மற்றது அவை கட்டாயம் அவங்க நேரடியான கண்காணிப்பில் இருக்குமா இருந்தால் சக்ஸஸாக வரலாம். கூடுதலான ஆட்கள் தாங்கள் இப்போ நாங்கள் இப்போ ஒரு ஆட்கள் இப்படி சக்ஸஸாக வந்துட்டோம்னு சொல்லி போட்டு அது ஈஸியாக வந்தேன்னு நினைக்கிறது அப்படி இல்லை. இதில் எங்களுக்கு சரியான கடினமான உழைப்பு இருக்குது.
ம்.
நாங்கள் சில நேரத்தில் எங்களோட பிள்ளைகளை கூட விடிய வந்தால் நைட் தான் போவோம், பிள்ளைகள் படுத்துருவினோம்.
ம்.
அப்போ அந்த அப்படியான ஒரு இதே எங்களுக்கு ஒரு இடம் போயிடாது, பிள்ளைகளை கூட்டிகிட்டு வெளியில் போயிடாது, அப்படியான இதெல்லாம் இருக்குது. அதுகளெல்லாம் இதண்டக்கூடிய மாதிரி இருக்கும்னா சக்ஸஸாக வரலாம். இது டாக்ஸுக்குரிய மில்க் பவுடர், இது ஸ்டார்டமோஸ், இது டாக் ஃபுட், ராயல் கேனின் brand dog food. இது விட்டமின், கால்சியம் அது எல்லாம் இருக்குது. மற்றது இது எல்லாமே டாக் ஃபுட். இது கொஞ்சம் கொஞ்சம் கோஸ்ட் குறைய முடிகிற டாக் ஃபுட். மற்றது இதுங்களையும் எல்லாம் பூனைகள் நாய்களுக்குரிய வெட் ஃபுட் இருக்குது. இதுகளெல்லாம் டாக் ஃபுட், ட்ரை ஃபுட் தான் ஃபுல்லாகவே டாக் ஃபுட் ஐட்டம் இருக்குது இது ஃபுல்லாக. மற்றது இது டாக் ட்ரீட்ஸ் இருக்குது, டாக் ட்ரீட்ஸ் இருக்குது. இது கேட்டுக்குரிய லிட்டர். இது cat food buy one get one free போகுது. இதுகளெல்லாம் அதுவும் கேட் லிட்டர் தான். இது எல்லாமே சப்ளிமெண்ட் அதுகள் இருக்குது ஃபுல்லாகவே பெட்ஸுக்குரிய சப்ளிமெண்ட் எல்லாம் இருக்குது. மற்றது இது பவுல்கள், சாப்பாடு வைக்கிற பவுல்கள் இருக்குது. இது அந்த ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிற ப்ரஷ் அந்த ஐட்டம் இருக்குது. மற்றது இது பெட் கொலர்ஸுகள், கார்னர்ஸ், மசில்ஸ் அப்படி. மற்றது இதெல்லாம் கிரேவி ஐட்டம். இது வாட்டர்லெஸ் பாத் இருக்குது, பர்ஃப்யூம் இருக்குது, ஓட்டி கிளியர் இருக்குது. மற்றது டூத் ப்ரஷ், பேஸ்ட், ப்ரஷ்கள் இருக்குது, ஃபீடிங் பாட்டில் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஷாம்பு, இது ஃபுல்லாகவே ஷாம்பு ஐட்டம். மற்றது இது கேட் அதுகள் கொண்டு வர பேக்ஸ். மற்றது இது ஈ கொலர், மெடிக்கல் கொலர் இருக்குது. இது ஃபுல்லாக பெட்ஸுக்குரிய டாக்ஸுக்குரிய பவுடர்கள், தெள்ளு அதுகளுக்கு பாய்க்கிற பவுடர், ரேஷுக்கு போடுற க்ரீம்ஸ் இருக்குது. மற்ற தெள்ளு வராமல் போடுற டிக்ஸ் ஃப்ரீ இருக்குது.
இது லார்ஜ் அனிமல்ஸுண்ட கால்சியம் மினரல்ஸ் அதுகள் இருக்குது. இது வேர்ம் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இது கால்சியம் மோரல்ஸ் இருக்குது. பட் இது அந்த காயத்துக்கு போடுற பவுடர், இது காயங்களுக்கு அடிக்கிற ஸ்ப்ரே இருக்குது. இது குருவி கோழிகளுக்குரிய மல்டி விட்டமின்ஸ். இது ஃபுல்லாக குருவி கோழிகளுக்குரிய சளி தூக்கம் அதுகளுக்குரிய மருந்து போகலாம்.
உங்களுடைய எதிர்கால இலக்கு என்னவா இருக்கு? இப்ப என்னென்ன நீங்க முதல்ல வந்து 18 வருஷத்துக்கு முன்னுக்கு வந்து தொடங்கிக்க வந்து ஒரு சிறிய அளவுல தொடங்கிருக்கீங்க. இன்னைக்கு வந்து பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. இதுக்கு அடுத்தபடியான ஒரு வளர்ச்சி எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்களோட நோக்கம் என்னென்னா இப்போ இம்போர்ட் பண்ணி சாமான் எல்லா இதுக்கும் நம்ம ஒரு நியாயமான விலையில் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ எங்கள்கிட்ட வந்தால் எல்லா கம்பெனியில் எல்லா கூடுதலான கம்பெனியில் சாமான் இருக்கும். அப்போ நல்ல ஒரு நியாயமான விலையில் கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் ஒன்று கொடுக்கணுமென்று தான் இந்த ஒன்று இருக்கோம். இது டாக்ஸுக்குரிய செயின், ஹார்னஸ், லீஸ் அதுகள் இருக்குது. இதில் இது ஃபிஷ் டேங்குக்குள்ள வைக்கிற டெக்கரேஷனுக்கு வைக்கிற பிளான்ட்ஸ், ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ், ஓர்னமெண்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே அதுதான். இதெல்லாம் ஃபிஷ் டேங்கில் வைக்கிற ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாகவே. இது மெடிசின், மீன் தொட்டிக்கு வர்ற மருந்துகள், ஒரு ஒரு வருத்தத்துக்கு வர மருந்துகள் இருக்குது. மேஷ் இங்கால இருக்கிறது ஃபுல்லாக மேஷ் ஐட்டம். இது ஃபுல்லாகவே மேஷ், மீனுக்கு போகிற மேஷ் இருக்குது. கீழே உள்ளது மேக்னெட் அதில் இருக்குது. டேங்கில் உள்ள கால்சியம் க்ளீன் பண்ணுறதுக்கு மேக்னெட்டிக் ப்ரஷ் இருக்குது. இது ஃபுல்லாக ஃபிஷ் டேங்கில் வைக்கிற filter item, liquid filter item இருக்குது. இங்கால இருக்கிறது ஃபுல்லாக ஏர் பம்ப்ஸ், ஆக்சிஜன் கொடுக்குற பம்ப்ஸ் இருக்குது ஃபுல்லாகவே. இது சப்மர்சிபிள் பம்ப், ஹேங்காங் ஃபில்டர், அந்த அப்புறம் வேவ் மேக்கர்ஸ் அப்படி இருக்குது. அங்கால இருக்கிறது ஃபுல்லாக லைட், இதில் ஃபுல்லாகவே லைட் இருக்குது. மீன் தொட்டிக்கு தண்ணிக்குள்ளே வைக்கக்கூடிய மாதிரி போகிற லைட், பிளான்ட் லேம்ப் அப்படி அதில் எல்லாம் இருக்குது. இதில்.
உங்களுடைய அனுபவம் என்பது வந்து இந்த தொழிலை தொடங்குறதுக்கு முன்னுக்கு எப்படி இருந்தது? இப்ப இதுக்கு முன்னால ஒரு அனுபவம் இல்லாத ரீதியில தான் இருந்திருக்கும். அப்ப கிட்டத்தட்ட 18 வருடங்கள்னு நினைக்கிறேன். அப்ப அந்த 18 வருடங்களா எவ்வாறான சவால்களை நீங்க எதிர்கொண்டீங்க?
எனக்கு ஆரம்பத்தில் மீன் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணினாங்க.
ம்.
அப்போ எங்களுக்கு சின்ன நான் ஒரு தொட்டியில் தான் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இருந்திருந்தேன். பிறகு அங்கே பக்கத்தில் ஒரு கடையில் ரெண்டுக்கு எடுத்து இருந்து வேண்டியது இது நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி காட்டி தான் இங்கே வந்தோம் நாங்கள்.
ம்.
அப்போ ஆரம்பத்தில் சரியான கஷ்டமாக தான் இருந்தது. பிறகு அதுகளுக்குரிய மெடிசன்கள் அதுகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு இந்த அனுபவபூர்வமாக வந்துட்டு அதால் இப்போ எங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
இது கொக்கடைல்.
ம்.
அந்த இது வந்து சன்மோனியான்னு சொல்லி, சாரி என்ன கொன்னியா,
ம்.
பைனாப்பிள் கொன்னியா கொக்கடைல் தான். இது கொன்னியா பைனாப்பிள் கொன்னியா சோடி 46. இது கொக்கடையில் அல்பினோ சோடி 9000 ரூபா. இது ஆப்பிரிக்கன் லவர். இதில் இது ரிங் ஆப்பிரிக்கன் சொல்கிறது பர்சனல் தான். சோடி 7500 ரூபா. இதுக்கு நிற்கிற நோமல் இது சோடி 5500 ரூபா. இது கோல்டியன் ஃபிஞ்சர்ஸ்ன்னு சொல்லி அந்த எல்லோ கலராக இருக்குது, அதில் கோல்டியன் ஃபிஞ்சர்ஸ் சோடி 8500 ரூபா. மற்றது ஜாவான் இருக்குது, ஜாவான் அது சோடி 4000 ரூபா. மற்ற இது அந்த ஆப்பிரிக்கன் தான் பர்சனல் தான். இது சோடி 8000 ரூபா ஆப்பிரிக்கன். இது வந்து ரெயின்போ லோரி ஒரேஞ்சு கலர்ன்னு சொல்கிறது. இது சோடி 1,90,000 ரூபா.
கூடுதலா வந்து இங்க எது விற்பனை ஆகும் கூடுதலா? அதிக அளவு
நார்மலாக சின்னாக்கள் அந்த லவ் பேர்ட் ஃபிஞ்சஸ் விலை குறைஞ்சி அது எங்கிட்ட இப்போ கொஞ்சம் முடிஞ்சுது. அது வேறு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மார்க்கெட்டாக இருக்குது கொஞ்சம். அது சோடி 1500 ரூபா. அதான் நிறைய பேர் வாங்கினாங்க. அந்த ஆப்பிரிக்கன் அதில் கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் குறைவு தான் அதுகள். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு 5-6 சோடி எப்படி சார். இது பொம்மனேரியன், இது லைன் பொம்மனேரியன் நிற்குது, நார்மல் பொம்மனேரியன் நிற்குது. சோடி ஒன்று சாரி ஒரு ஒன்று வந்து 12,000க்கு இருக்குது, மற்ற 10,000க்கு இருக்குது.
இந்த பராமரிப்புலாம் எப்படி இருக்கு?
இது நார்மலாக இது 45 நாளில் ஊசி போடுறது, ஊசி இன்ஜெக்ஷன் போடுறது. மாதிரி இந்த வேம் டேப்லெட் கொடுக்குற 15 நாளைக்கு கொடுக்க ஒரு 5 ஊசி வர, இப்போ 5 ஊசி ஒரு 15 நாளைக்கு போட்டிங்கன்னா நீங்கள் அதை பிறகு வருஷத்துக்கு ஒரு கத்தம் பெறும். அந்த சின்ன குட்டியிலே பால், அந்த அது பால் குடிக்க தொடங்கின பிறகு இந்த நீங்கள் டாக் ஃபுட்டுன்றது அதில் வச்சு சோறு அப்படி சாப்பாடு வைக்கலாம். அது சாப்பிடலாம் இங்கே இருக்குது. அது இது வெள்ளடியன் கோழி, சண்டை கோழி, அது கோழி 7000.
வாங்குறேன்.
இப்போ நாங்கள் வளமையாக கொழம்பு ஃபார்மாக இல்லை, இந்த வாடகை எடுக்கிறபடியாக எங்களை ஸ்பெஷல் டிஸ்கவுண்டோட ஒரு கிழமையும் எடுக்கிறோம். நாங்கள் சண்டை கோழி இது ஒன்று 2000 அப்படி விற்கிறோம். நல்ல எண்ணெய்
வெள்ளடியன் என்ன விலை விற்க போகுது?
இது ஒன்று 2000.
இது பவுடர் சோடி 18,000 ரூபா. இது புக்காரா ரம்பு, இது சோடி 70,000 ரூபா.
இந்த கடைன்றது எல்லாருக்குமே பொதுவா வந்து தெரியக்கூடிய ஒரு இடத்துலயும் இருக்கு. அதே இது எல்லாருக்கும் இந்த நேம் வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது இதனுடைய வளர்ச்சியை பற்றி நிறைய பேர் வந்து உங்களுக்கு விமர்சனங்கள் வந்து உங்களுக்கு எதிராகவும் வந்திருக்கலாம். அப்படி விமர்சனங்களை நீங்க எதிர்கொண்டு அதுல இருந்து எப்படி நீங்க மீண்டு வர்றீங்க?
இப்போ சில பேர் நல்ல மாதிரியும் சொல்லினோம், கூடாமையும் சொல்லினோம்.
ம்.
இப்போ சில பேர் இப்போ எங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது சில பேருக்கு விளங்காது. நாங்கள் சில நேரம் கொஞ்சம் ரூடாக கதைக்கிறோம், அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரு ஒரு மாதிரி கதை சொல்கிறது.
ம்.
ஆனால் அவை எங்களோட இதில் இருந்து பார்த்தா தான் எங்களோட இப்போ சில நாளையில் சரியான ஒரேடியாக ஒரு 2000 3000 மீன் ஒரேடியாக செத்ததும் இருக்குது.
ம்.
அப்போ அந்த டைமில் எங்களோட மைண்ட் செட் வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
மற்றது இப்போத்திய காலத்தில் ஸ்டாஃப் சரியான ஒரு என்னென்னு சொல்கிறது, எங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கிறது சரியான கஷ்டமாக இருக்குது. இது இம்போர்ட்டட் ஃபிஷ் டேங்க் இருக்குது. இது கிளாஸ் பவுல்ஸ் இருக்குது. இது பவுல்ஸ் எல்லாம் 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மற்றது இம்போர்ட் டேங்கும் 10,500லேருந்து உங்களுக்கு இப்போ எங்கள்கிட்ட தற்சமயம் இருக்கிறது 3,75,000 ரூபா மட்டும் இருக்குது. அதை விட கூடுன விலைக்கும் வரதான் இப்போ இல்லை எங்கள்கிட்ட. மற்றது நார்மல் இங்கே நாங்கள் ரெடி பண்ணுற டேங்க் இருக்குது தானே, அந்த டேங்குண்டா ஒரு 850லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியும் தருவோம். நீங்கள் கேட்குற சைஸுக்கு செய்தும் தருவோம்.
செல்ல பிராணிகளை பராமரிக்கிற ஒரு நபர்கள் வந்தா நீங்க உங்களோட தொழில் துறையில ஏற்றுக்கொள்வீங்களா பணி?
ஓ, ஏற்றுக்கொள்வோம். நாங்கள் நெடுகலுமே அதுதான் எங்களுக்கு அதை விருப்பமாக ஒரு ஆள் வரணும்.
ம்.
முதல் முதல் இருந்தவன் அப்படியெல்லாம் அவையெல்லாம் ஃபொரின் போனதால இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்கிறார்கள் எந்த நேரம் ஃபோன் யூஸ் பண்ணணும், அந்த அதை விரும்பி பார்க்குறையில சேலரி நல்ல சேலரி கொடுக்குறோம்ன்ட்டு அதுக்காண்டி வர்றது.
ம்.
வந்தோடனே இங்கே இப்போ மற்ற இடம் மாதிரி இப்போ என்னென்னு சொல்கிற, மற்ற இடத்துல கஸ்டமர் வந்தால் மட்டும்தான் வேலை இருக்கும், அவைக்கு சாமான்.
ம்.
இங்கே அப்படி இல்லை, அதில் பராமரிக்கவும் வேணும். இப்போ மீனுண்டா மீன் தொட்டி மீன் அப்செட் ஆகுதுன்னா அதுக்கு என்ன இதுன்னு சொல்லி தண்ணி மாற்றி க்ளீன் அதில் எல்லாம் செய்யணும். அப்போ அதை அவை விரும்பினம் இல்லை.
இந்த ஒயிட் கலர் வந்து 5500 ரூபா. இது இந்த லவ்வர்ஸ் மற்ற இந்த இப்போ ஆப்பிரிக்கன் லவரோஸ் சொல்லி வளர்க்கலாம். லவர்ஸ் வந்து ஒரு 4 சொல்லி 5 சொல்லி வளர்க்கலாம். அதுக்கு அடுத்த கொஞ்சம் பெருசு இருக்குது 7500 ரூபா. அதே மாதிரி மற்றது அங்கால இருக்குது மேக்குட்டிகள், பூனைக்குட்டிகள், மற்றது இந்த கினிபிக் முயல் அதில் வளர்க்கலாம் அங்கால இருக்குது. அது 6500லேருந்து 19,500 வரையும் இருக்குது. 1000 ரூபா. கொஞ்சம் ஹெவியான ஓடு. இதுலேயே லோக்கல் வர கொஞ்சம் நல்லது.
எத்தனை இது?
பேர்ட்ஸ் வளர்க்கலாம்.
இது சின்ன லவர் செல் பிஞ்சஸ் ஒரு சோடி தான் வளர்க்கலாம். இப்போ ரெண்டு சோடி வளர்க்குறேன்டா இனம் பெருகாது, ஒரு சோடி என்ன பெருகும்.
செல்ல பிராணிகளுடைய பிரைஸ் வந்து எப்படி இருக்கு? குறைந்ததுல இருந்து கூடிய விலை மட்டும்.
அவங்கள்ட்ட எல்லாமே இருக்குது. பேர்ட்ஸில் இருந்து டாக்ஸ் எல்லாமே இருக்குது. அது ஒவ்வொரு டாக்ஸும் ஒரு ஒரு வெரைட்டிக்கு தானே அந்த ப்ரைஸ் வரும். ஒரு ஒரு ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். இப்போ பொமனேரியன் அப்படின்னா ஒரு 10,000ல இருந்து இருக்குது. இப்போ 3-4 லட்சம் ரூபா மட்டும் இருக்குது நாயல்.
இந்த புறாக்கள் நிற்கிற ஸ்டாண்டு இது நம்மளை அந்த இதை ஃபிட் பண்ணி விட்டால் புறா இதில் நிற்கும் ஸ்டாண்ட் இருக்குது. மற்ற இது அந்த தண்ணி கேன், மற்ற இது தண்ணி இந்த போத்தல் சோடா போத்தல் இதில் கொழுவினா உள்ளுக்கு தண்ணி வைக்கிறேன். மற்ற இது புறாக்கள் இந்த முட்டை முட்டை ட்ரையர். இந்த இது தண்ணி வைக்கிறது குருவிகளுக்கு கூட எடுக்கிறாங்க.
அது இந்த மேல இருந்து சின்ன சின்ன
இது குருவி கூடு, குருவிகள் இதுக்காக முட்டை விட்டு பொறிக்க குஞ்சு பொறிக்க சின்ன கொண்டு போய்.
கூட்டுக்குள்ளேயே வைக்கிறது.
இந்த புறாக்கள் சாப்பாடு வெளியாலே வழி விடுறது. நெட்டில் ஓட்ட ஓட்ட விட உள்ளுக்கு வெளியால் உள்ளுக்கு இருக்கிற புறா வெளியால் சாப்பிடும்.
வெளியில நாங்க சாப்பாடு
இது திறந்து திறந்து வெளியால் சாப்பிடுது. இதெல்லாம் அப்போ சாப்பிட வைக்கிறோம். அப்போ இது குருவி இந்த முட்டை பாக்ஸு இந்த கூட்டுக்குள்ளே வழி விட்டால் தும்பளையும் போட்டு விட்டால் உள்ள கொண்டு அடிக்கிட்டு. அது ஃபிஷ் டேங்கில் போடுற கல் அடியில். இது வந்து மாவல் கல் 600 ரூபா கிலோ. இது கலர் கல் 400 ரூபா. இது மாவல் கல் 600 ரூபா. இது 400 ரூபா கலர் கல். இது ஒயிட் கலர் நார்மல் கல் கிலோ 150 ரூபா. இது பிளாக் 150 ரூபா. இது வந்து ஆப்ரிக்கன் லவ்வர்ஸ் மாதிரி கொக்கடைல் இந்த ரிங் நெக் கிளிகளுக்கு போடுறது. இது வந்து சன்ஃப்ளவர், சப்ஃப்ளவர், மற்ற கிணறு நெல், மற்ற சின்ன சின்ன பெரிய எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி வர்றது. இது சாப்பிட்டா கொஞ்சம் கூட ஹெல்த்தியாக இருக்கும். இது கிலோ 750 ரூபா விற்கிறோம். இது புறாக்கு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள் ஸ்பெஷலாக. இதில் சன்ஃப்ளவர், சப்ஃப்ளவர், பயறு, கம்பு இது நிறைய இது கலந்துருக்கு. கோதுமை அரிசி, சோத்தரிசி, கோதுமை, பட்டாணி, சோத்த பட்டாணி, பச்சை பட்டாணி எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. இது கிலோ 350.
அறிவுறுத்தல் கொடுப்பீங்களா? இதை எப்படி பராமரிக்கிறது?
ஓ, அதெல்லாம் கொடுப்போம். எங்கள்கிட்ட மெடிசன் ஐட்டம், அதுக்குரிய ஃபுட்டுகள் எல்லாமே இருக்குது. கேஜ் எல்லாமே. இப்போ எந்த ப்ரீட் எந்த மாதிரி வேண்டினமோ அதுக்குரிய மருந்துகள் எந்த மாதிரி வளர்க்கணும் எல்லாம் சொல்லிக் கொடுப்போம்.
நீங்களும் இவ்வாறான உங்களுக்கான செல்ல பிராணிகளை மிக குறைந்த விலையிலையும் நம்பிக்கையாகவும் பெற்றுக்கொள்வதற்கு தட்டாதெருவில் இருக்கிற மல்டி ஃபார்ம் பெப்பர் ரைஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன், தயாரிப்பாளர் சகிராஜிதர்.